அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இன்றைய பயணம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு முருகனோட ஆலயத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வேலூர்லேருந்து கணியம்பாடிக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்குது. நம்ம அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டலுக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்து இந்த ஆலயம் இருக்குது. ஆலயத்தோட பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத பாலசுப்பிரமணியர் திருக்கோவில், சாத்துமதுரை. நம்ம வேலூர்லேருந்து கணியம்பாடி போகும்போது லெஃப்ட் சைடில் இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து மலைப்பகுதி, ஒரு சின் ஒரு சிறிய குன்று தான். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இயற்கை காட்சியோடு முருகன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சாத்துமதுரை நம்ம தங்க கோயிலிருந்து வந்தாலும் ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும். இந்த பயணம் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ட்ராவலில் தான் நம்ம மலை ஏறுறோம். ஏறின உடனே உங்களுக்கு ரம்மியமான ஒரு சூழலில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பல விசேஷங்கள் நடக்குது. இது என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத பாலசுப்பிரமணியர் திருக்கோவில். நம்ம மேலேருந்து மலை மேலேருந்து பார்ப்போம். சுற்றிலும் அந்த ரொம்ப அற்புதமான இயற்கை காட்சி. நான் ஒரு ஒன்பது மணி ஒரு ஒன்பது மணிக்கெலாம் நான் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டேன். வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. எப்படியும் லைட்டிங் கரெக்டாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில் எடுத்தேன். இந்த மலையை சுற்றிலும் வந்து இது போல் பள்ளத்தாக்கும் இந்த அழகான ஒரு ஊரோட தோற்றமும் அமைஞ்சிருக்குது. அங்கங்கே பார்த்திங்கன்னா ஏரிகள்லாம் தெரியுது இங்கேருந்து. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரார்த்தனைகள் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து இங்கே அற்புதமான இந்த திருத்தலத்தில் வந்து வெளியூர் அன்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து பிரார்த்தனை நிறைவேற்றுறாங்க. முதல்ல வந்து நம்ம வந்து கணபதியை தரிசனம் பண்ணுவோம். அவரை தரிசனம் பண்ண பிறகு அடுத்த இடதுபுறத்தில் வந்து மூலஸ்தானத்துக்கு நேராக வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த பெருமாள் வந்து சுயம்பு பெருமாள். இந்த பின்பக்கத்தில் உள்ள பாறையில் வந்து இந்த பெருமாள் வடிவம் இருந்ததால் இந்த இடத்துல வந்து பெருமாளோட விக்கிரகத்தை வச்சுருக்கிறாங்க. சனிக்கிழமையில் வந்து இந்த இடம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பாறையில் வந்து வலதுபுறத்தில் இருக்கிற பாறையில் வந்து அந்த கல்வெட்டு வந்து தானாக வந்தது. கொடிமரம் பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு பழையமா பழமை வாய்ந்த அந்த கருங்கல் கொடிமரம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த முருகர் தான் வந்து இந்த மலையில் வந்து முதல் முதல்ல வந்து பிரதிஷ்டை பண்ண முருகர் இவர் தான். இவருக்கு அப்புறம்தான் வந்து ஆலயமே உருவாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். தட்சிணாமூர்த்தி வந்து நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மன் பார்க்குறோம். இந்த அற்புதமான இயற்கை காட்சி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடத்துல. அங்கே வந்துட்டோம்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே மறக்கிற சூழ்நிலை ஏற்படுது. கணபதியும் நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நவகிரக நவகிரகத்தை நம்ம இப்போ நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல பேர் வந்து பிரார்த்தனையில் வேண்டுதல் பழித்த பிறகு திருமணங்கள் வந்து இங்கே நிறைய நடக்குது. வளைகாப்பு போன்ற பல விசேஷங்கள் வந்து இங்கே நடக்குது. கோவிலுக்கு இந்த வலதுபுறத்தில் வந்து அம்பாள் இருக்கிறாங்க, ஓம் சக்தி அம்மன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆலயத்தோட கொடிமர உபயம் வந்து அவங்கள யார் உபயம் பண்ணாங்களோ அவங்களோட தகவல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற நிகழ்வு பார்த்திங்கன்னா நம்ம கோயில் உள்ளார வந்து சுற்றீரம் வந்து இந்த மாதிரி வந்து முருகனோட திருவிளையாடல் மாதிரி அவர் பிறந்தது, இந்த கார்த்திகை பெண்கள் இந்த மாதிரி வந்து முழுசாக வந்து ஆறு குழந்தைகளை ஒன்று சேர்ந்து ஆறு மூணாக மாற்றினார். இந்த மாதிரி வந்து ஞானம் நாரத ஞானப்பழம் கொண்டு வருதல், விநாயகர் ஞானப்பழம் பெறுதல், இந்த மாதிரி வந்து எல்லா முருகரோட அனைத்து விஷயங்களையும் வந்து ரொம்ப அழகாக சித்தரித்து வச்சுருக்கிறாங்க. இது நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் போயிட்டு பார்த்தா தான் இதோட உங்களுக்கு புரியும். இந்த முருகனோட வள்ளி தெய்வான திருமணம், இது எல்லா விஷயமும் அதில் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி. இது இதை பார்க்குறதுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் சரி. அது பாருங்கள், இப்போது வள்ளி தெய்வான திருமணம் இதை பார்த்துட்டு இருந்தாலே நமக்கு எல்லாமே மறந்து போகுது. அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக பண்ணி பண்ணியிருக்காங்க. நாலாபுறத்துலேயும் இருக்குது மேலே. அதுக்கப்புறம் இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அடுக்கும்பாறைக்கு முன்பகுதியில் இருக்குது இந்த ஆலயம். ரொம்ப மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமே தான். இந்த திருக்கோவிலில் வந்து ஒவ்வொரு கார்த்திகை கிருத்திகை மாதம் எல்லாமே வந்து இவங்க ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. மற்றபடி நம்ம திறந்து ஆலயம் திறந்திருக்கிற நேரம் வந்து காலை ஒரு ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. சாயங்காலத்தில் வந்து ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஏழரை மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. விசேஷ நாட்களில் ஓரளவுக்கு திறந்தே தான் இருக்கும். நான் ஆலயத்தில் உள்ளே நுழையும் போதே இந்த குழந்தை பாலமுருகனாக எனக்கு தெரிஞ்சார். இவரோட பேர் வந்து துருவன். அவங்கக்கிட்ட நான் கேட்டு வீடியோ எடுக்கட்டுமான்னு கேட்டேன், அவங்களும் எடுத்துக்க சொன்னாங்க. ஒரு குட்டி முருகர் வந்து என்னை வரவேற்கிற மாதிரி நான் அதை உணர்ந்தேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கோவிலோட உற்சவர். ரொம்ப அற்புதமான வேலைப்பாடோடு இருக்காங்க. பிரம்மா இடதுபுறத்தில் இருக்கார், முருகனோட உற்சவர் சிலை. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மயில் மேல் முருகர் வந்து இருக்கார். இது வந்து மூலஸ்தானத்தை இடதுபுறத்தில் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலஸ்தானத்தில் இரண்டு பக்கத்துலேயும் இருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு அற்புதமான வேலைப்பாடு உடைய ஒரு கொடி கம்பத்தை பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் வந்து எந்த திருக்கோவில்லையும் பார்க்காத ஒரு வேலைப்பாடு வந்து இந்த கொடி கம்பத்தில் இருந்தது. ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு. இது பார்த்திங்கன்னா அணையா விளக்கு வந்து மூலஸ்தானத்தில் நேராக ஏற்றிருக்கிறாங்க. இப்போ நம்ம மூலஸ்தானம் வந்து இதுதான் வந்து ஆலயத்தோட மூலஸ்தானம். ரொம்ப கிட்ட எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்தே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வந்து நம்ம மூலஸ்தானம் ரொம்ப நெருக்கத்தில் காட்டுறதில்லை. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் சுவாரஸ்யமாக இருக்கும். வாழ்நாளில் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வரணும். நன்றி, வணக்கம்.